சமூகத்தில் பாலின பங்கு பணிகளும் சாதி அமைப்பும், இந்த ஃபைவ் மார்க் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ஃபைவ் மார்க் ஆர் டென் மார்க்கில் வரும். சமூகத்தில் வந்து அவங்களோட பங்கு என்ன, அந்த பாலினத்தோட பங்கு என்ன, அவங்களோட சாதி அமைப்பு எப்படி அவங்கள அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிறது தான் கொஷினு. சாதி அப்படிங்கிறது வந்து பிறப்பால் உறுப்பினர் வகையில் சமை அமைந்த சமூக பிரிவை குறிக்குது. இப்போ எப்படின்னா நிறைய பிரிவு இந்த சமூகத்தில் இருக்கு இல்லையா, அந்த ஜாதி வகையில். அதுலேயே வந்து நாலு வகையாக பிரிக்கிறாங்க. அதை நான் பின்னாடி வந்து சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஜாதி இருக்குது அப்படின்னா அந்த ஜாதிக்குள்ளே தான் வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க, அந்த ஜாதிக்குள்ளே தான் வந்து எல்லாமே உறவு முறை எல்லாமே இருக்கும். டக்குன்னு வேறு ஜாதிக்குள்ளே போக மாட்டாங்க. இன்னொரு ஜாதிக்குள்ளேருந்து பொண்ணு எடுக்கிறதோ பையன் எடுக்கிறதோ வந்தால் அது வந்து ஒரு புனிதத்தன்மை கெடுக்கிற மாதிரியும் அவங்களோட ரிலேட்டிவ்லாம் யாரும் பேசாத மாதிரி அந்த மாதிரி வந்து பிஹேவ் பண்ணுவாங்க. இந்த இதுதான் அங்கே நடந்துகிட்ருக்கு. இதுலேயே வந்து அவங்க நாலு விதமாக பிரிக்கிறாங்க. பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. இந்த பிராமணர்கள்லாம் ரொம்ப தூய்மையானதாகவும் புனிதமானதாக இருக்கிறதாகவும் அவங்க வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. இந்த சத்திரியர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள வந்து போர் வீரர்கள் மாதிரி, ஓகேவா, போர் வீரர் அந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க, அந்த மாதிரி அவங்கள இருக்கிற அவங்கள வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. வைசியர் அப்படின்னா என்னென்னா வணிகர்களை சொல்கிறாங்க. இந்த சூத்திரர்கள்னால் என்னென்னா இந்த விவசாயம், இந்த கடின உழைப்பு, கடின உழைப்பு இருக்கிற இடத்துல அந்த வேலை இருக்கிற அந்த ப்ரொ ப்ரொஃபஷனில் உள்ளவங்க எல்லாரையுமே வந்து சூத்திரர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாலு விதமாக பிரிக்கிறாங்க. இதுலேயே வந்து நிறைய கேட்டகரிஸ் வந்து இருக்குது. அதுலேயும் வந்து ஸ்கெடியூல் கேஸ்ட்டுன்னு பிரிக்கிறாங்க. எப்படின்னா பிற்படுத்தப்பட்டவங்க இருக்காங்க, அவங்கள வந்து ஸ்கெடியூல் கேஸ்ட்டாக பிரிக்கிறாங்க. அது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அட்டவணை வகுப்பினர் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்கள, சரிங்களா. அவங்களுக்கு என்ன இப் இப்போவும் நிறைய இடத்துல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ வந்து அதில் அதில் இருக்கிற பெண்கள் வந்து ரொம்பவே பாதிக்கப்படுவாங்க, பெண்கள் ரொம்பவே வந்து சிறுமைப்படுத்தப்படுவாங்க. இப்போ இன்னும் நிறைய ஊரில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கழிவறை கழுவுறதுனாலும் இல்லை வந்து ஒரு செத்த மனுஷங்களையோ விலங்குகளையோ எடுத்து போடுறது, இந்த மாதிரி பண்ணுறது, இந்த சுடுகாட்டில் இருக்கிறது, அங்கே வேலை பார்க்குறது, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே அட்டவணை வகுப்பினரில் தான் அவங்க வேலைக்கு வச்சுருக்காங்க. இது வந்து அவங்க மாறவே இல்லை. ஸ்கெடியூல் கேஸ்ட்டுக்கும் வந்து கொண்டு கொண்டு வராங்க தான். என்ன தான் வந்து பெண்கள் வந்து நிறைய போற்றப்பட்டாலுமே இந்த மாதிரி விஷயத்தில் வந்து பெண்களை வந்து பிற்படுத்துறது வந்து நமக்கு ஆச்சரியமாக தான் இருக்கும். அது என்ன அது என்ன ரீசன் அப்படின்னு எனக்கு நமக்கு தெரியாது. என்ன அப்படின்னா நமக்கு என்ன தான் சட்டம் வந்து இயற்றினாலும் பெண்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கணும், நிறைய வந்து ஸ்காலர்ஷிப்போ ஒரு வேலைவாய்ப்பு இந்த மாதிரி நிறைய கொடுக்கணும் ஸ்கெடியூல் காஸ்ட்டில் உள்ளவங்களுக்கு, அதுலேயும் முக்கியமாக பெண்களுக்கு நிறைய கொடுக்கணும் அப்படின்னு நம்ம பேசினாலும் கூட அதை நல்லபடியாக இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக செயல்படுத்துறதுக்கு, எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஆங்கிலேயர் வந்து போனதுக்கப்புறமும் கூட தீண்டாமைலாம் வந்துருச்சு. ரொம்ப வந்து இவங்களோடது வந்து டச் பண்ணக்கூடாது, இவங்களோடது வந்து நாங்கள் உள்ளே கலக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா வந்து அன்டச்சபிலிட்டி வந்து நிறையா வந்துச்சு. ஸோ இது மாதிரிலாம் பார்க்குறாங்க. அதில் வந்து பெண்களுக்கும் அநீதி நடந்திருக்கு, ஆண்களுக்கும் அநீதி நடந்திருக்கு. பெண்களுக்கும் ரொம்பவே அநீதி நடந்திருக்கு. அவங்கள வந்து இந்த ஜாதி அப்படின்னா வந்து இது மாதிரி பண்ணக்கூடாது, இந்த ஜாதிலாம் எங்களோட கலக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. இது அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா இது வந்து நம்ம நிறைய கல்வி வேலைவாய்ப்புகள்லாம் கொடுக்க கொடுக்க தான் இதெல்லாம் மாறும் அப்படின்னு சொல்லி இந்த கொஷின் முடிக்கிறாங்க.